yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் பித்தப்பை புற்றுநோய் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். கல்லீரலுக்கு அடியில் 7லிருந்து 10 சென்டிமீட்டர் நீளமும் 5 சென்டிமீட்டர் பருமனும் அமைந்துள்ள பேரிக்காய் வடிவ பைதான் பித்தப்பை என்று அழைக்கப்படுகின்றது. நமது கல்லீரலின் செல்கள் ஒவ்வொரு நாளும் 800 முதல் 1000 மில்லி லிட்டர்கள் பித்த திரவத்தை உற்பத்தி செய்து அதை நேரடியாக சிறுகுடலில், அதாவது டியோடினம் எனும் பகுதியில் வெளியிட்டு உணவின் கொழுப்பை கரைத்து உடைத்து நமது குடல் உறிஞ்சுவதற்காக இது உதவுகின்றது. இப்படி நேரிடையாகவே கல்லீரல் இந்த வேலையினை செய்தாலும் உணவில் ஜீரணிக்க வேண்டிய கொழுப்பு இல்லாத போது ஓர் சிறிய குழாயானது பிரிந்து பித்தப்பையில் எப்பொழுதுமே 30 முதல் 80 மில்லி லிட்டர் பித்த திரவத்தினை டெபாசிட் செய்து வைக்கின்றது. நாம் எப்போதெல்லாம் கொழுப்பு நிறைந்த உணவு எடுக்கின்றோமோ அப்போது இந்த பித்தப்பை வேலை செய்து அடிஷனல் பித்த நீரை குடலுக்கு வழங்குகிறது. அதே சமயம் தற்போதைய நமது உணவு பழக்கத்தில் கிட்டத்தட்ட கொழுப்பு நிறைந்த உணவை தவிர்த்து வரும்போது நமது வாழ்நாளில் இந்த பித்தப்பைக்கான வேலையே இல்லாமல் போய்விடுகிறது. இதன் காரணமாக அடிக்கடி நீண்ட நேரமாக சேகரித்து வைக்கப்படும் பித்த நீரானது தனது மூலக்கூறு தன்மையில் உருமாறி பித்தப்பை கற்கள் தோன்றுகின்றன. இன்னொரு பக்கம் சில சமயம் எந்தவிதமான அறிகுறிகளும் இல்லாமல் இது புற்றுநோயாக உருவெடுக்க தொடங்குகின்றது. உணவு கட்டுப்பாடு அடிப்படையில் கொழுப்புகளை அறவே தவிர்க்கும் ஒருவரின் உடலில் இந்த பித்தப்பை புற்றுநோயானது எந்தவித அறிகுறிகளையும் தராமல் புற்று செல்களை கல்லீரலுக்கு கடத்திவிடுகின்றன. பித்தப்பையினை வெட்டி எறிந்தாலும் நாம் உயிர் வாழலாம் எனும்போது தொடக்கத்திலேயே நோய் அறிகுறியை வெளிப்படுத்த நாம் வாய்ப்பே தராமல் நம் உணவு முறைகளை மாற்றிக்கொண்டே இருப்பதன் விளைவுதான் இந்த பித்தப்பை புற்றுநோய் உருவாக காரணமாக இருக்கின்றது. கொழுப்பு உணவை அறவே தவிர்க்கக்கூடியவர்கள் தங்கள் பித்தப்பை மீது கவனம் கொள்ள வேண்டிய தருணம் இது. நம்மால் முடிந்தவரை நம் உணவு பழக்க வழக்கங்களை நாம் கட்டுக்குள் வைத்துக் கொள்வோம். மருந்து மாத்திரைகளை அதிகம் எடுக்காமல் முடிந்தவரை நம் உணவு பழக்க வழக்கத்தினாலேயே நாம் நோய்கள் வருவதை தவிர்க்க நம்மால் இயன்றவரை நாம் முயற்சி செய்வோம். இதனால் நம் உடல்நிலையும் மனநிலையும் நன்றாக கவனிக்கப்படும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.